அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. அதிரடியான தீபாவளி ஆஃபர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ நம்பர் லெவனில் வந்து ஒரு நியூ ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. அதாவது Rassian adukku set தாங்க ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஃப்ளாட் அடுக்கு செட்டு வந்து ஆஃபரில் வந்து நம்ம போட்டிருந்தோம், ஒம்பது பீஸு கொண்ட செட்டு. இந்த தடவை வந்து Rassian adukku set வந்து ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. லாஸ்ட் டைம் வந்து ஃப்ளாட்டாக இருக்குங்க அடிபாட்டம். இந்த டைம் வந்து அடிபாட்டம் வந்து ஃப்ளாட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் கர்வு மாதிரி வளைஞ்சி இருக்குங்க. எல்லாமே இருபது கேஜி டுவெண்ட்டி கேஜியில் வந்து கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த Rassian adukku set வந்து எட்டு பீஸ் வந்து நம்ம ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. அதாவது தீபாவளி ஆஃபர் பார்த்திங்கன்னா இந்த எட்டு பீஸ் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்து நம்ம கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு கரண்டி வந்து சைஸ் ஒன்றா நம்பர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. தீபாவளி ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. என்னுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்று வந்து நூறு எம்எல், செகண்ட் ஒன்று வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல், முந்நூற்றி ஐம்பது எம்எல், ஐநூறு எம்எல், ஏழ்நூறு எம்எல், தொள்ளாயிரம் எம்எல், ஆயிரத்தி இரநூறு எம்எல், ஆயிரத்தி நானூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. மொத்தம் வந்து எட்டு பீஸ் கொண்ட செட்டு வந்து ஆஃபரில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்குறோங்க. எல்லாமே இருபது K G twenty K G without joint direct ப்ரெஸ்ஸிங்கில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. இந்த அனுஷ்கா கரண்டி சைஸ் ஒன்றாம் நம்பர் தாங்க. இந்த அடுக்கு செட்டுக்கு வந்து ஆஃபரில் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். தீபாவளி ஆஃபரு ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்ங்க. Thank you.